LokeshKanagaraj டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் Rajinikanth, உபேந்திரா, Nagarjuna, சௌபின் சாஹிர், அமீர் கான் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் கூலி. இந்த படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் எனக்கு டீசெண்டாக தான் இருந்தது. இந்த ட்ரெய்லர்ல மேக்கிங், சினிமாட்டோகிராஃபி தாறுமாறாக இருந்தது. ஆனால் ட்ரெய்லர் கட்ஸ் சுத்தமாக இந்த ட்ரெய்லருக்கு செட் ஆகவே இல்லை. அதே மாதிரி அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆல்ரெடி ட்ரெய்லர் கட்டே சரியா பண்ணல. ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோராவது கொடுத்து மிரட்டிருக்கலாம். ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லையும் கோட்டை விட்டுட்டாரு. இந்த கூலி ட்ரெய்லரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு லோகேஷ் கனகராஜ் மாதிரி படம் ஃபீல் ஆகல, நெல்சன் படம் மாதிரி தான் ஃபீலே ஆகுது. இந்த ட்ரெய்லர்ல ஃபர்ஸ்ட் 1 மினிட்க்கு சூப்பர் ஸ்டார் என்ட்ரி ஆக மாட்டாரு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் என்ட்ரி ஆவாரு. சூப்பர் ஸ்டார் என்ட்ரி ஆனதுக்கு பிறகாவது ட்ரெய்லர் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா சூப்பர் ஸ்டார் என்ட்ரிக்கு அப்புறமும் ட்ரெய்லர் சுத்தமா எடுபடவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு டீசென்டான கட்ஸ்ல டீசென்டான ட்ரெய்லரா வந்திருக்கு இந்த கூலி படத்தோட ட்ரெய்லர். அதுக்கு அப்படி ஆப்போசிட் war 2 அந்த படத்தோட ட்ரெய்லரை ஆல்ரெடி 10 டேஸ்க்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த ட்ரெய்லர் சுத்தமா நல்லாவே இல்லை. ஒன்லி ஒன் கியாரா அத்வானிக்காக தான் அந்த படத்துக்கு டீசென்டான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆனா அந்த ட்ரெய்லரே கிளியரா சொல்லுது அந்த படம் நல்லா இருக்காதுன்னு. கூலியா வார் 2வான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கூலி தான் வின் பண்ண போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஏன் கூலி இந்த மாதிரி ட்ரெய்லர் கட் பண்ணி விட்டாங்கன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா war 2 ட்ரெய்லரை கம்பேர் பண்ணும்போது coolie trailer எவ்வளவு பெட்டரா இருக்கு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி வெர்சஸ் war 2 படங்கள் கிளாஷ் ஆக போகுது. எந்த படம் பிளாக் பஸ்டர் ஆக போகுது, எந்த படம் ஃபிளாப் ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு coolie trailer நல்லா இருக்கா, war 2 trailer நல்லா இருக்கான்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.